எல்லாருக்கும் வணக்கங்க. மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். John Gray அவர்கள் எழுதின ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன் அந்த புத்தகத்துல தொடர்ந்து இன்னைக்கு நான்காவது அத்தியாயத்தை பத்தி பார்க்க போறோங்க. அதற்கு முன்னாடி நம்ம முந்தைய அத்தியாயங்கள்ல என்ன பார்த்தோம் அப்படின்றத மிக சுருக்கமா சொல்லிடுவோம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம்னா, இந்த ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே உள்ள வேறுபாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தோங்க. ரெண்டாவது சாப்டர்ல அந்த ஆண் பெண், அதாவது செவ்வாய் சுக்கிர கிரகணத்துல அவங்களுடைய வாழ்க்கை முறைகள் என்ன அப்படின்றத பத்தி பார்த்தோம். மூன்றாவது சாப்டர்ல அவர்கள் வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாகிறப்ப அவங்களோட பிஹேவியர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி மூன்றாவது அத்தியாயத்துல பார்த்தோங்க. இன்னைக்கு நான்காவது அத்தியாயத்துல இன்னும் John Gray அவர்கள் ரொம்ப ஆழமா போறாரு. அதாவது எதிர்பாலினர்கள் அப்படின்ற விஷயம் மாறி, ஆண் பெண் விஷயம் மாறி கணவன் மனைவி அப்படின்ற அடுத்த அடிக்கு போறாருங்க. ரைட். பெரும்பாலும் இந்த கணவன் மனைவி அப்படின்னு வந்துட்டோம் அப்படின்னா, அதாவது இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள் வேறுங்க. அதை தொடர்ந்து அந்த வாழ்க்கையை வந்து 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் தொடர்ந்து செல்றதுக்கு என்ன தேவை? ரைட். அது வந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி என்கரேஜ் பண்ணிக்கணும். ரைட். இவர்கள் செய்வது எதிர்பாலினருக்கு பிடிக்க வேணும், கணவன் செய்வது மனைவிக்கு பிடிக்கணும், மனைவி செய்யறது கணவனுக்கு பிடிக்கணும். ரைட். ஸோ ஒரு விஷயம் மனைவி செய்யற விஷயம் கணவனுக்கு பிடிக்குது அப்படின்னா நம்ம செய்தது சரியா தவறா அப்படின்னு எப்பதான் தெரியும் இந்த மனைவிக்கு. கணவன் இந்த மனைவின்னு இருக்கிறார் இல்லையா, எதிர்பாலினர் இல்லையா, அவளை வந்து ஒரு பாராட்டுதல் கொடுக்குறப்பையோ, இல்லை இவன் செய்த வேலைக்கு ஒரு வெகுமதி ஏதாவது கொடுக்குறதையோ, இல்லை அவள் ஞாபகப்படுத்தும் விதமா அவளுக்கு ஏதாவது ஒரு பரிசை கொடுக்குறப்பையோ, இல்லை அவரை வந்து மெச்சிறப்பையோ அந்த விஷயம் வந்து சரி நம்ம சரியா தான் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவளுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். ரைட். அதே மாதிரி ஒரு கணவன் ஒரு மனைவிக்காக ஒரு விஷயத்த பண்றான். ரைட். மனைவி வந்து அதை முழு மனதோட ஏற்றுக்கொண்டு அவள் பாட்டுக்கு மௌனமா போயிட்டான்னு வச்சுங்களேன், இவனுக்கு என்னன்னு தெரியும், இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, நம்மளை நம்பி நம்ம ஏதோ தாலி கட்டிட்டோம் அப்படின்றதுக்காக சரி சரின்னு இருக்காளா, இல்ல ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேர்ல இருக்காளா, மண்டையை போட்டு பிச்சுக்குவான் ஆண். ரைட். அதற்கு பெண் ஏதாவது ஒரு வார்த்தைகள் சொல்லணும், நம்பிக்கையான வார்த்தைகள் சொல்லணும். இது வந்து எனக்கு அதிக நம்பிக்கையே கொடுக்குது உங்களுக்கு, நான் வந்து உங்களோட ஒரு பிணைப்புல இருக்கேன் அப்படின்றத இது உறுதி செய்யுது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வார்த்தைகள் சொல்லணும். அப்பதான் இவனுக்கு தெரியும். ரைட். இல்லாட்டி இவன் நினைச்சுக்குவான், ஐயோ நம்ம பண்ணது ஏதோ தோல்வி ஆயிடுச்சு, ஏதோ ஃபிளாப் ஆயிடுச்சு அப்படின்னு இவன் நினைச்சுக்குவான். இவ என்னைக்காவது ஒரு நாள் நல்லா சமைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ரைட். சமைக்கிற அன்னைக்கு அவசர அவசரமா ஆபீஸ் போற வேகத்துல ஐயோ பெட்ரோல் போட்டோமோ இல்லையோ, வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சாப்பிட்டுட்டு நல்லா டேஸ்டா இருக்கும், நல்லா சாப்பிட்டுருவான். சாப்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான்னு வச்சுக்கோங்க. இவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பா, ஐயோ இன்னைக்கு சோத்துல உப்பு போடாம போயிட்டோம் போல, ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி இவ போட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு இருப்பா. இவ்வளவுதாங்க.
ரெண்டு பேர் பண்றதும் ரெண்டு பேருக்கும் பிடிக்கும். தனிப்பட்ட வகையில பிடிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெண் ஆண்கிட்ட சொல்லாம போறதோ, இல்ல ஒரு ஆண் பெண்ணுகிட்ட சொல்லாம போறதோ, இதுதாங்க சிக்கல். அதைத்தான் இந்த சாப்டர்ல முக்கியமா சொல்றாருங்க. 4வது அத்தியாயத்துல எப்படி ஆண் பெண், அதாவது கணவன் மனைவி எப்படி மாற்றி மாற்றி ஊக்குவித்துக் கொள்வோம், உங்களை வந்து எப்படி நீங்க என்கரேஜ் பண்ணுவீங்க, இதுதாங்க 4th சாப்டர்ல முக்கியமா சொல்றாரு. ஒரு ஆண் வந்து எப்ப ஊக்கம் அடைவான், ஒரு பெண் வந்து எப்ப வந்து ஊக்கம் அடைவாள் அப்படின்றத பத்தி நம்ம இப்ப பார்த்தோம். இருந்தாலும் அந்த புக்கில் என்ன இருக்காரு, நான் இப்ப நான் படிச்சு எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன், புக்கில் என்ன இருக்கு அப்படின்றத சுருக்கமா நம்ம பார்த்துருவோங்க. ஒரு ஆண் இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு எப்ப ஊக்கம் அளிக்கும் அப்படின்னா, ஒரு பெண் வந்து அந்த கணவன் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால், அளவுக்கு அதிகமான நம்பிக்கையோடு இருக்கிறாள், இவரை நம்பிதான் நான் வந்து வந்திருக்கேன் அப்படின்ற விஷயத்த ஒரு பெண் வந்து ஒரு ஆண் கிட்ட தெரியப்படுத்துறப்ப அவன் அளவுக்கு அதிகமாக ஊக்கம் அடைந்து ஒரு வலிமையோடு இருக்கிறான். ரைட்? ஸோ ஒரு ஆணுக்கு எப்ப வந்து வலிமை கிடைக்குது அப்படின்னா, ஒரு பெண் நம்மளை நம்பி இருக்கிறா அப்படின்ற விஷயம் அவனுக்கு ஒவ்வொரு தடவை உணரும் போது அவன் வலிமையாக உணர்கிறான். ரைட்? அதே மாதிரி ஒரு பெண் வந்து எப்ப ஊக்கம் அடைகிறாள் அப்படின்னா, அவள் செய்யக்கூடிய விஷயம் வந்து ஒரு தனித்துவமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட சொல்றது, பாராட்டுறது. ரைட்? இது மாதிரி நான் எங்கேயுமே சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்றது, இது வந்து உங்ககிட்ட ஒரு ரொம்ப முக்கியமான பிஹேவியரா இருக்கு, இந்த பிஹேவியரை நீ என்னைக்குமே மறந்துடாத, விட்டுறாத அப்படின்னு சொல்லி சொல்றது. அவங்களுடைய உணர்வுகள், எண்ணங்கள், செயல்பாடுகள் அதை வந்து மிகைப்படுத்தி இல்லை இருக்கிறதா சொன்னாலே போதும். ரைட்? சொல்லாம இருக்கிறதுக்கு இருக்கிறது சின்னதா இருந்தாலும் அந்த சின்னதா சொல்லிடணும். எவ்வளவு சின்னது, கடுகளவா இருந்தாலும் அந்த கடுகு அவரை சென்று அடைந்து விடணும். ரைட்? அதை தாங்க John Gray அவர்கள் சொல்றாரு. ரெண்டு பேரும் ஊக்கம் அளிக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது ஆணுக்கு வேறு, பெண்ணுக்கு வேறு. அடுத்து என்ன சொல்றாரு அதே சாப்டர்ல, ஒரு ஆண் வந்து பெண்ணை நேசிக்கிறப்ப அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், ஒரு பெண் வந்து ஒரு ஆணை நேசிக்கிறப்ப அவங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பேசுறாருங்க. பெரும்பாலும் ஆண், அதாவது செவ்வாய் கிரகத்துல இருக்கிறவங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட வேலை உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு கோர்ட்ல போயிட்டே இருப்பாங்க. ரைட்? நான் வந்து வெற்றி பெறணும், நான் வந்து என்னுடைய வேலையை முடிக்கணும், சுத்தி இருக்கிறவங்க வெற்றி பெற்றாலும் சரி தோல்வி அடைந்தாலும் சரி அது அவர்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இவங்களோட வேலையை பார்க்க போயிடுவாங்க. ரைட்? அது மனைவியாக இருந்தாலும் பசங்களா இருந்தாலும் எப்பொழுதுமே ஆணுக்கு இந்த நேச்சர் வந்து இருக்கும். ரைட்? John Gray அவர்கள் என்ன சொல்றாரு, அப்படி இருக்கக்கூடாது. ரைட்? வின் வின் சுச்சுவேஷன், அவங்களும் வெற்றி பெறணும் நம்மளும் வெற்றி பெறணுங்கிற சிந்தனை வந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல முக்கியமா தேவை. ஆண்கள் இதை உணரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. ரைட்? பெண்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்குமா, நான் தோல்வி அடைந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய கணவன் வெற்றி பெற்ற வேணும், நான் வந்து இன்னைக்கு சாப்பிடலனாலும் பரவாயில்ல, என்னுடைய கணவன் சாப்பிடணும், நான் வந்து இன்னைக்கு ஒழுங்கா தூங்கலைனாலும் பரவாயில்ல, என்னுடைய குழந்தைகள் நன்றாக தூங்கி விடணும், கரண்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் விசிறி அவங்கள தூங்க வைப்பேன். இது வந்து இவருடையது. ரைட்? இப்போ ரெண்டு பேருக்குமே வேற வேற. பெண் வந்து கேட்காமலே எல்லாத்துக்கும் வாரி வழங்குறா, அன்பு, அரவணைப்பு, பாசம், ஆதரிப்பு எல்லாத்தையும் கேட்கவே இல்லை. ஒரு ஆணும் கேட்கல, குழந்தைகளும் கேட்கல, அள்ளி வீசுறா.
ரைட்? அவளுடைய உடல் நலத்தையும் பார்க்காம ஆதரிப்பு எல்லாத்தையுமே அள்ளி அள்ளி கொடுக்குறான். ரைட்? அவள் என்ன எதிர்பார்ப்பா? அதற்கான ஒரு கிரெடிட்ஸ் வந்து வேணும் அவளுக்கு. ரைட்? ஒரு பாராட்டுதல் வேணும். ரைட்? ஒரு அவளுக்கு நம்ம வந்து நம்பிக்கையானவன், நான் வந்து உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் இவளை வந்து இப்படியெல்லாம் வேலை பார்க்க வைக்குது. அந்த நம்பிக்கையை வந்து வார்த்தைகளால சொல்லணும், ஏதாவது ஒரு செயல்கள்ல சொல்லணும், இல்லை ஏதாவது ஒரு பரிசு வாங்கி கொடுக்கணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும். ரைட்? அவளுக்கு நான் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கேன் அப்படின்ற விஷயத்த அவளுக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டும். இல்லாட்டி மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இந்த விட்டு கொடுத்தல் அப்படின்றத விட அளவுக்கு அதிகமாக கொடுத்தல். ரைட்? தனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னாலும் தன்னுடைய கணவனுக்காக குழந்தைகளுக்காக இவள் அள்ளி வாரி கொடுப்பது ஒரு காலகட்டத்துல, என்ன காலகட்டம், அவளுக்கு வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாத காலம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கெல்லாம் இவ்வளவு செஞ்சேன், என்னுடைய உடல் வந்து இப்படி ஆயிடுச்சு, என்னை யாருமே கண்டுக்கவே இல்லை, இவங்க வந்து என்னை வந்து கண்டுக்காம விட்டதுனாலதான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு மனசோர்வு வரும். அது ஒரு பெரிய, அதாவது உறவுகள் அறுபடுவதற்கு இது ஒரு முக்கிய காரணமா ஆயிரும் அப்படின்னு சொல்லி John Gray அவர்கள் சொல்றாருங்க. அதற்கான தீர்வுகள் பின்னாடி சொல்றாரு, பெண்களுக்கு தீர்வுகள் பின்னாடி சொல்றாரு, அதை அடுத்து பார்ப்போம். இப்போ ஊக்கம் வந்து ஒரு ஆணுக்கு எப்ப வருது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் அவனுக்கு வந்து எப்ப அவன் ஊக்கம் அடைகிறான் அப்படின்னா, காதல் வயப்படும் போது ஊக்கம் அடைகிறான். காதல் வயப்படுறதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு பெண் வந்து ஒரு ஆண் கிட்ட நான் வந்து உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றப்ப இந்த ஆணை முழுசா அந்த பெண் நம்புறா அப்படின்னு அர்த்தம். ரைட்? ஒரு பெண் வந்து நம்மளை வந்து நம்புறா அப்படின்னு சொல்லி ஒரு ஆணுக்கு உணர்வுகள் வர்றப்போ, உணர்ச்சி, ஒரு பெண் வந்து நம்மளை நம்பி வர்றா அப்படின்ற உணர்வு வர்றப்போ ஒரு ஆண் வந்து ஊக்கம் அடைகிறான். ரைட்? அது வரைக்கும் தன்னுடைய வேலை, தன்னுடைய பணம், நம்மளுடைய சம்பாதிப்பு, நம்மளுடைய வெற்றி அப்படின்னு சொல்லியே வந்துகிட்டு இருந்த அந்த ஆண் அன்னைக்குதான் கொஞ்சம் டைவர்சிஃபை ஆகிறான். ரைட்? நம்மள மாதிரிதான் எல்லாரும் இருப்பாங்க. ரைட்? எல்லாருக்கும் ஒரு சமூக சிந்தனையோட அவன் அப்பதான் எல்லாரையும் சிந்திக்க ஆரம்பிப்பான், எல்லாத்தையுமே சிந்திக்க ஆரம்பிப்பான். எப்ப? அவன் காதல் வயப்படும் போது. காதல் வயப்படும் போது அவனுக்கு ஊக்கம் வரும். இன்னொரு டைம், அதாவது மற்றொரு சமயம் அவனுக்கு ஊக்கம் வரும். எப்ப அப்படின்னா, அவன் ஒரு இலக்கை நோக்கி போறான்ல, அந்த இலக்கு நீண்ட தூரம் இருக்கும், நிறைய தோல்விகளை பார்த்துட்டு வெற்றி அப்படின்ற ஒரு இடத்துக்கு வர்றான்ல, அந்த இடத்துல வந்து திரும்பி பார்க்குறப்ப எக்கச்சக்கமான தோல்விகளை அவன் சந்திச்சிருப்பான். ரைட்? அந்த அவன் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் சமூகத்துல வேற யார் யாரெல்லாம் அந்தந்த வேலைகள் பார்க்குறாங்களோ அவங்க எல்லாம் தோல்வி அடையக்கூடாது அப்படின்னு இவன் போய் அவங்களுக்கு ஆதரிப்பு கொடுப்பான். ரைட்? அப்பதான் அவங்க சமூகத்தை பத்தியே பார்ப்பான். அவன் வெற்றி பெறுற வரைக்கும் சுத்தி என்ன நடக்குது அப்படின்றத பார்க்க மாட்டான். ரைட்? இப்படிதான் ஒரு ஆணுக்கு ஊக்கம் வருங்க. ரைட்? ரெண்டு விஷயம். ஒன்னா அவன் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம், இன்னொன்று வந்து அவன் காதல் வயப்படும் போது. பெண்ணுக்கு எப்ப ஊக்கம் வரும் அப்படின்னா, அவளுக்கு தேவையான அரவணைப்பு, அன்பு, நெருக்கம், இணக்கம், பாசம், ஆதரிப்பு, இதெல்லாம் அவளுக்கு கிடைக்கிறப்ப அவள் ஊக்கம் அடைவாள். ரொம்ப எளிமைங்க ரெண்டு பேருக்கும். இவனுக்கு வெற்றி, இவளுக்கு வந்து ஆதரிப்பு, கணவன்கிட்ட இருந்து ஆதரிப்பு, கணவன்கிட்ட இருந்து அன்பு, கணவன்கிட்ட இருந்து அரவணைப்பு, குழந்தைகள்கிட்ட இருந்து ஒரு ஈடுபாடு, இதெல்லாம் கிடைக்கிறப்போ ஒரு பெண் வந்து மகிழ்ச்சி அடைவாள், ஊக்கம் அடைவாள். ஸோ இதை வந்து ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாருங்க. இப்போ ஒரு பெண் வந்து அளவுக்கு அதிகமா கொடுத்துட்டா களைப்படைந்து போயிடுறான்னு வச்சுக்கோங்களேன். அவள் வந்து இதுக்கு மேல என்னால முடியாது, ஆளை விட்டுரு அப்படின்னு சொல்லி, அதாவது 10 வருஷம் 15 வருஷம்லாம் முடிஞ்சு டைவர்ஸ் ஆகுது இல்லையா, அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பெண் வந்து அளவுக்கு அதிகமா கொடுத்து அவளுக்கு தேவையானதை பெற முடியல அப்படின்னா அவள் அந்த டயத்துல தாங்க நீங்க என்னமோ பண்ணி தொலைங்கடா, ஆளை விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லி அவளுக்கு கோபம் வந்து எல்லாத்தையும் விட்டு ஒழிச்சிட்டு போயிடுறதுங்க. ரைட்? இது வந்து ஒரு பிரிவு காரணம். அது ஆணுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லாததுனால இந்த விஷயம் வந்து நடக்குதுங்க. ரைட்? அதை எப்படி அந்த பெண் வந்து சொல்லக்கூடாது அப்படின்னா, ஒரு குறை கூறுதல், குறை கூறிக்கிட்டே இருக்குது. என்னை வந்து யாருமே கண்டுக்க மாட்டீங்க, என்னை வந்து எனக்கு தேவையானதை நீங்க செய்ய மாட்டீங்க, என்னுடைய உழைப்பெல்லாம் எடுத்துக்கிறீங்க, என்னை வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி குறை கூறுறதை வந்து முதல்ல விட்டு ஒழிக்கணுங்க பெண். ரைட்? குறை கூறுவதை விட்டு ஒழிக்கணும். அதன் பிறகு அவளுக்குன்னு ஒரு எல்லைகளை போட்டுக்கணும். ரைட்? அந்த எல்லைகளுக்கு மதிப்பு கொடுக்க வைக்கணும் ஒரு ஆணை. ரைட்? என்ன எல்லை, எனக்கு வந்து இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி வெளிப்படையா அவங்கள்ட்ட கேட்கணும். ரைட்? நான் வந்து இன்னைக்கு எங்களோட அத்தை வீட்டுக்கு நான் போகணும், நான் வரல அப்படின்னு சொன்னா நான் போயிட்டு வர்றேங்க, நீங்க பார்த்துட்டு இருந்துங்க அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கங்களேன். ரைட்? இவன் எவ்வளவு வேலை இருந்தாலும் கிளம்பி வந்துடுவான். ஓகே, நான் வந்து இன்னைக்கு சினிமாவுக்கு போகணும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்றான்னு வச்சுக்கோங்களேன். நான் சோறெல்லாம் ஆக்கி முடிச்சிட்டேங்க, நீங்க எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு தூங்குங்க, நான் வந்து 2 மணி ஷோக்கு போயிட்டு 5 மணிக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் சொல்றான்னு வச்சுக்கோங்களேன். நீங்க பத்திரமா சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னான்னா, இவன் எனக்கு ரெஸ்டே வேணாம், நானும் வர்றேன் கூட போகலாம் அப்படின்னு சொல்லிருங்க. அவளுக்கு ஒரு எல்லைகளை உருவாக்கி அந்த எல்லைகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். தென் அவள் பேசுறது, அவள் தேவைகளை வந்து கேட்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ரைட்? அவள் கேட்டு பெற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். பொதுவாகவே John Gray 2 விஷயத்தை சொல்றாருங்க ஆணுக்கும் பெண்ணுக்கும். ஒரு பெண் வந்து ஒரு ஆண்கிட்ட இருந்து பெறுவதற்கு கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாருங்க. ஒரு ஆண் வந்து பெண்ணுக்கு கொடுப்பதற்கு கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாருங்க. அது என்னங்க, ஒரு பெண் வந்து பெறுவதற்கு கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா அந்த பெறுவதற்கு கற்றுக்கொள்ளுதல் அப்படின்ற விஷயத்துல 2 விஷயம் சொல்றாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து தேவை, இன்னொன்று வந்து பரிதவிப்புடன் கூடிய தேவை அப்படின்னு சொல்றாரு. தேவை அப்படின்றது என்னன்னா, ஒரு பெண் வந்து உரிமையோட தன்னுடைய கணவன்கிட்ட இது எனக்கு வேணும், இதை நீங்க தான் செய்யணும், நீங்க செய்வீங்க அப்படின்னு தான் நான் உங்க மேல நம்பிக்கை வச்சு சொல்றேன், இது வந்து எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை அப்படின்ற வார்த்தையை வந்து அந்த கணவன்கிட்ட சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வேலை முடிஞ்சிடும். ரைட்? இது வந்து தேவை. ரைட்? பரிதவிப்புடன் கூடிய தேவை அப்படின்னா அது நடக்காது. ரைட்? நடக்காது அப்படின்னு நினைச்சிட்டு நடக்காத மாதிரியே பேசுறது. இதை நான் சொல்றேன், நீங்க எப்படி இதை பண்ண மாட்டீங்க, இது இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, இருந்தாலும் நீங்க பண்ண மாட்டீங்க, என்னமோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பரிதவிப்புடன் கூடிய தேவை. இதை வந்து பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு குறை கூறுதல் மாதிரி, அவன் மேல ஒரு அவநம்பிக்கையை உருவாக்குற மாதிரி. ரைட்? அவனுக்கு நான் வந்து உங்களை நம்பிதான் இருக்கேன், நீங்க இதை பண்ணாம ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கும் உங்கள்கிட்ட சொல்லி ஒரு பிரயோஜனக்கும் ஆகாது அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவனுக்கு கோவம் வந்துடும். ரைட்? ஸோ பெண்கள் வந்து பெறுவதற்கு கற்றுக்கொள்ளணுங்க. இந்த தேவை, பரிதவிப்புடன் கூடிய தேவை, இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் வந்து கத்துக்கணும். ஆண்கள் வந்து கொடுப்பதற்கு கத்துக்கொள்ளணும். எப்படி வந்து கொடுக்கறதுக்கு கத்துக்கிறது அப்படின்றத பத்தி பார்ப்போங்க. பெரும்பாலும் ஆண்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, வெற்றி அப்படின்ற கனியை பறிக்கிற வரைக்கும் அவர்களுக்கு தோல்வி நிறைய இருக்கும். அந்த தோல்விகளால அவங்க என்ன நினைச்சுக்குவாங்க, நம்மளால இதை செய்யறதுக்கு நம்மளுக்கு தகுதி இல்லையோ, நம்ம வந்து இதுக்கு பாத்தியப்பட்டவன் இல்லையோ, நமக்கு வந்து தகுதி இல்லையோ, நம்மளால இதை செய்ய முடியாதோ, நம்மளால செய்ய முடியாதுன்னு அவன் நினைக்கிறாளோ அப்படின்னு சொல்லி நிறைய தோல்விகளை சந்திச்ச அவன் ஒரு நம்பிக்கை அடைவதற்கு சில காலம் ஆகும். இதை வந்து பெண்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். அவன் வந்து நிறைய தோல்விகளை வந்து சந்திச்சிருக்கான், அதனால நம்ம வந்து தெளிவா அவனுக்கு நம்பிக்கைக்குரிய வார்த்தை, ஊக்கம் அளிக்கக்கூடிய வார்த்தைகள்ல நம்ம கேட்கணும் அப்படின்றத பெண்ணும் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆண் என்ன உணரணும் அப்படின்னா, சிறிதாக இருந்தாலும் சரி, இல்ல தவறாக இருந்தாலும் சரி, கொடுக்கறதுக்கு கத்துக்கொள்ளணும். தோல்விகள் மிகச்சிறிய விஷயங்களை வந்து கொடுக்கறதுனால அவளுக்கு வந்து பிடிக்காம போயிருமோ, அவள் வந்து தன்னை மதிக்க மாட்டாளோ, நம்மளுக்கு வந்து நம்மளை விட்டு அவ நம்ம மேல வெறுப்பு வந்துருமோ அப்படின்னு சொல்லி எண்ணங்கள், அந்த சின்ன சின்ன தோல்விகள் சந்திச்சிருப்பாங்களே, அந்த தோல்விகள் வந்து இவனுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். ரைட்? ஆனா தோல்விகள் வந்து தப்பு கிடையாது. தவறு செய்யறது வந்து தவறு இல்லை. ரைட்? தெரியாமல் செய்யறது தாங்க தவறு, தெரிஞ்சே செஞ்சாதான் அது குற்றம். ரைட்? ஸோ சின்ன சின்ன தோல்விகள், தவறுகள், இடர்பாடுகள் வந்து இருக்கும். அதற்காக கொடுக்காமல் விட்டுவிடக்கூடாது. ரைட்? கொடுக்கறது, பெண்ணுக்கு கொடுக்கறதுன்னா என்னங்க, அவளுக்கு தேவையான அன்பு, அரவணைப்பு, ஆதரிப்பு, அவளுடைய வேலைக்கு அவள் கொடுக்கிறாளே நமக்கு, அதை வந்து மேம்படுத்தி சொல்லணும், மெச்சணும், அதற்கான மதிப்புகளை நம்ம கொடுக்கணும். அவளுடைய எல்லைகள் இருக்கு இல்லையா, அந்த எல்லைகளை நம்ம மதிக்கணும். ரைட்? அதாவது முக்கியமா அவள் பேசும்போது காது கொடுத்து கேட்கணும். ஆணுக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, அவள் சொல்வதை காது கொடுத்து கேட்க வேண்டும். தென் அவள் எதையாவது நம்மளுக்கு கொடுக்க, நம்மளோட குடும்பத்துக்கு வந்து தேவையானகளை செய்யறப்ப அவளுக்கான மதிப்புகளை நம்ம கொடுக்கணும். அவ்வளவுதாங்க. இந்த விஷயமே வந்து ஆண் வந்து இதற்கு பயிற்சி எடுத்துக்கொள்ளணும். ரைட்? 3 விஷயம் ரொம்ப முக்கியம் இந்த ஊக்கம் அளிக்கிறதுல. முதல் விஷயம், எப்படி எதிர்ப்பாளர்களை ஊக்குவிப்பது அப்படின்றத கத்துக்கணும். அடுத்து பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். தென் அதுக்கு பயிற்சி எடுக்கணும். இதை தாங்க John Gray அவர்கள் சொல்றாரு. இது பெண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, ஆணுக்கும் பொருந்தும். பெண்கள் வந்து அன்பை பெறுவதற்கு கற்றுக்கொள்ளணும். ரைட்? ஆண்கள் வந்து கொடுக்கறதுக்கு கற்றுக்கொள்ளணும். இதுதாங்க John Gray அவர்கள் முக்கியமா சொல்றாரு. இது கத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊக்குவித்துக் கொண்டு உங்கள் காலத்தை வந்து நீண்ட நாட்களுக்கு கழிக்கலாம், சுமூகமா இருக்கும் உங்களுடைய உறவு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாருங்க. நான் சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட 40-50 பக்கம் இருக்கு 4வது அத்தியாயம். அதுல முக்கிய தேவையானது மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, நீங்க படிச்சு பாருங்க. எதுவும் சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க. சந்தேகங்கள் கேட்டீங்க அப்படின்னா அந்த சந்தேகங்களுக்கு நான் வந்து இன்னொரு வீடியோ தனியா போடுறேன். ரைட், எல்லாருக்கும் நன்றி. நீங்க வந்து புக்கை வாங்கி படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தாங்க இந்த பதிவுகளை போடுறோம். நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்ல தெளிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருக்கும் நன்றி. அடுத்த வீடியோல இன்னொரு விஷயத்தை பத்தி நம்ம பார்ப்போம்.